திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு கோடை காலத்தை முன்னிட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து வருகிறது. தற்போது கொடைக்கானல் வருவதற்கு கட்டுப்பாடுகள் இருப்பதாலும் சுற்றுலா பயணிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் தனியார் வாகனங்களில் செல்வதற்கு இ பாஸ் கட்டுப்பாடுகள் இருப்பதால் பலரும் கொடைக்கானலை தவிர்த்து பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் நிலை உருவாகி வருகிறது. இதனை கவனத்தில் கொண்ட தமிழக அரசு வத்தலக்குண்டு அரசு பணிமனையிலிருந்து சுற்றுலா தலங்களுக்கு சுற்றி பார்க்க சிறப்பு பேருந்துகள் கொடைக்கானலுக்கு செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் மேலும் வத்தலக்குண்டுவில் இருந்து கொடைக்கானலுக்கு செல்ல சாதாரண கட்டணமும், கொடைக்கானலில் இருந்து கோக்கர்வாக், பசுமை பள்ளத்தாக்கு, குணா பாறை, தூண்பாறை, பைன் ஃபாரஸ்ட், மோயர் பாயிண்ட், பாம்பார் அருவி, ராயல் பூங்கா, லேக் உள்ளிட்ட 12 இடங்களில் சுற்றி பார்க்க பெரியவர்களுக்கு 150 ரூபாய் கட்டணமும் சிறியவர்களுக்கு 75 ரூபாய் கட்டணமும் என்ற வகையில் இந்த சிறப்பு பேருந்து போக்குவரத்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கொடைக்கானல் சுற்றுலா தலங்கள் அனைத்திற்கும் சென்று வர ஏதுவாக அரசு பேருந்து ஏற்பாடு செய்த தமிழக அரசுக்கு சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் நன்றிகளை தெரிவித்தனர்.